அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போயிட்டு எப்பவும் போல் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அபி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் வந்துட்டு அப்படி லேப்டாப்பை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அங்கேருந்து ஒருத்தவங்க வராங்க. வரும்போது அபி அப்படியே பார்க்குறாங்க. யார் இவங்க? இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஓ, இதுக்கு முன்னாடி ராகவ் கூட ஷூட்டிங்கில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போனாங்களே, அவங்க தானே இவங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்காங்க? ஒரு வேளை ராகவை டென்ஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படி யோசிச்சுட்டு பின்னாடியே வராங்க. அங்கேயே நின்றுட்டே இருக்காங்க. எதுக்காக நாம டென்ஷனாக இங்கே யோசிக்கணும்? அவரோட ஆஃபீஸ் ரூம்லேயே போய் பார்க்கலாம், ஓரமாக நின்று என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. வந்து அப்படியே ஓரமாக நிற்கிறாங்க. நின்ன உடனே உள்ளே வராங்க நியூலா. வந்தோடனே வாங்க வாங்க அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. உள்ளே உட்கார வைக்கிறாரு. இங்கே பாருங்க, என்னை மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு நான் தெரியாமல் சண்டை போட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு நியூலா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அபி அப்படியே வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுக்காக என்ன பேசிட்டு இருக்காங்க, ஒன்றுமே புரிய மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்து அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படியே ராகவ் பார்க்கறாரு. பார்த்தோன்னே ஏன் அபி வெளியே நின்றுட்டு இருக்கா, ஒண்ணுமே புரியலையே, உள்ள கூட வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கறாரு. ஓ, நான் இவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது அபிக்கு ஒரு மாதிரி பொறாமையா இருக்கா, அபி இப்ப என்ன பண்றான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூலா பக்கத்துல போறாரு. போயிட்டு அப்படியே கையை பிடிக்கிறாரு. பிடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. பார்க்கும்போது அபிக்கு அப்படியே டென்ஷனா இருக்கு. அப்படியே கோவமா வருது. என்ன பண்றதுன்னே தெரியல, எதுக்கு இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, நான் பண்ணது தப்பு, மறுபடியும் மறுபடியும் நீங்க எதுக்கு அதையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இல்ல, எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்டாலும் எதுவுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அன்னைக்கு நான் விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய கதை பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் பேசுவாங்க, இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனா அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. எப்படி இப்போ உள்ள போறது, கண்டிப்பா உள்ள போய் தடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு வாசல்லையே நிக்கிறாங்க. ராகவ் ஃபோன் பண்றாரு செந்தில் அண்ணனுக்கு. ஃபோன் பண்ணி சொல்றாரு, இங்க பாருங்க காஃபி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கேருந்து காஃபி கொண்டுட்டு வராரு. வந்த உடனே அப்படியே டோரை ஓப்பன் பண்றாரு. நில்லுங்க நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இந்த காஃபியை நான் எடுத்துட்டு போய் கொடுக்குறேன், நீங்க போங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. சரிங்கம்மா இந்தாங்க அப்படின்னு செந்தில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் போறாரு. காஃபி எடுத்துட்டு அப்படியே அபி உள்ள வராங்க. பார்த்தோன்னே ராகவ் கேட்குறாரு, என்ன நீ காஃபி எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா, ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் நான் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. இந்தாங்க எடுத்துக்கங்க காஃபி அப்படின்னு சொல்லிட்டு நியூலா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தோன்னே, அபி நீங்களா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்களோட ஆட் எல்லாமே நான் பார்த்தேன், சூப்பராக இருக்கு, நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க நியூலா. அதை கேட்டோடனே அப்படியே பார்க்குறாங்க. அபி எதுவுமே பேசவே இல்லை. டீயை குடிச்சிட்டோடனே சரி நான் போயிட்டு வரேன், இங்கே பாரு ராகவ், நான் எதுக்காக இங்கே வந்தேன் தெரியும்ல, கண்டிப்பாக நைட்டு டின்னருக்கு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே அபிக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, அவர் டின்னருக்குலாம் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, எவ்வளோ பொறாம இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுலயே நினைக்கிறாரு. ஏன் ராகவ் நீங்கள் வரமாட்டீங்களா அப்படின்னு நியூலா கேட்குறாங்க. இல்லை இல்லை, அங்கே வீட்டில் பாட்டி இருக்காங்க, ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆவாங்க, அதெல்லாம் அவரால் வர முடியாது. நீங்கள் வேணா ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, மதியம் வாங்க, நான் நல்லா சமைச்சு போடுறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஓகே ராகவ், ஓகே, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூலா அங்கேருந்து போகிறாங்க. ஏ அபி, எதுக்காக இப்படி பண்ண? நான் அங்கே டின்னர் போயிருப்பேன்ல, எதுக்காக போகக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாராம். பாட்டி என்ன சொல்லுவாங்க, பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வரும், அதனால தான் நான் போக வேணாம்னு சொன்னேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நல்லா உண்மையை சொல்லு, பாட்டிக்கு பிடிக்கலையா இல்லை உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆ, பாட்டிக்கு தான் பிடிக்கல. ஆமாம், நீ எதுக்கு இங்கே வந்த? ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொன்னால் என்ன எது அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அபி யோசிக்கிறாங்க. நானா ஒன்றும் இல்லை, இங்கே ஸ்டாப்லர் வந்து அங்கே இல்லை, அதை எடுக்க தான் வந்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே பார்க்குறாரு ராகவ், எவ்வளோ பாசண்டி என் மேலே நீ வச்சிருக்க, எதுக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே அபியோட ஃபோட்டோ இருக்குது, அதை பார்க்குறாரு. பார்த்து அப்படியே ரசிக்கிறாரு. நான் தாண்டி உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு. நாங்கள் வந்து அப்படியே அப்படியே போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, என்ன இந்த இவங்க பார்ட்டிக்கெலாம் கூப்பிடுறாங்க, அதுக்கெல்லாம் இவர் போகக்கூடாது, கண்டிப்பாக போக விடவே மாட்டேன், அதுவும் வேற டின்னரா டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அங்கேருந்து போகிறாங்க. ராகவ் ஒரு மாதிரி அப்படியே சாங்ஸ்லாம் அப்படியே யோசிச்சுட்டு சந்தோஷமாக அபியை பற்றி நினச்சிட்டு இருக்காரு. நீ தாண்டி எனக்கு எல்லாமே, என் மனசில் யாருமே இடம் பிடிக்க முடியாது, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க, இது ஏன் அபி உனக்கு தெரியவே மாட்டுது, என் கூட பேசக்கூட கூடாதுன்னு இவ்வளோ ஒரு பொறாமை இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அப்படியே பயங்கரமாக சந்தோஷத்தோட அந்த ஃபோட்டோவை பார்த்து ரசிக்கிறாரு. எவ்வளோ அழகாக இருக்க நீ, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு, அதனால தான் என்னோட ஆஃபீஸ் ரூமில் உன்னோட ஃபோட்டோவை நான் மாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்காரு. அபி அப்படியே போகிறாங்க. போனோடனே அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, இனிமே இவர் கூட யாரும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக பேசுகிறாங்க? ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, அப்படியே கோவமாக வருது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி யோசிச்சுட்டு இருக்காங்க. முரளி டென்ஷனாக நின்றுட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இவ்வளோ டென்ஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை, எனக்கு வர கோவத்தை தாங்கவே முடியல, எப்போ பார்த்தாலும் என்னை சுற்றி சுற்றி மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு என்னை கடுப்பு ஏற்றிட்டு இருக்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற, எனக்கும் ஒன்றுமே புரியல. ஆமாம், உண்மையாக அந்த பொண்ணை நீ பார்த்துருக்கியா எங்கேயாவது அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை, நீங்களும் சேர்ந்து என்கிட்ட சந்தேகப்படுறீங்களா? நான் அப்படிலாம் பண்ணுறவன் கிடையாது அத்தை. ஏன் நீ அஞ்சலி கூட சேர்ந்து வாழலையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. நான் அஞ்சலிக்கு மட்டும்தான் துரோகம் பண்ணியிருக்கேன், ஆனால் நீங்கள் உலக அழகியே கூட்டிகிட்டு வந்து நீ என்கிட்ட நிற்க வச்சா கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரி பார்க்குறாங்க. அத்தை, உண்மையாகவே நான் எந்த தப்பும் பண்ணல அத்தை, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படி சொல்லிட்டு இருக்காரு. சரி, யார் அந்த பொண்ணு இங்கே அனுப்பியிருப்பா, அதை கண்டுபிடிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும், அந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பிளான் போட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்கிறாரு. சரி, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
பார்க்குறேன் அத்தை, பார்க்குறேன், நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே மச்சான் மச்சான்னு கூப்பிட்டுட்டு அப்படியே வராங்க. ஐயோ இந்த பொண்ணு இங்கே வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு முரளியும் அப்படியே பார்க்குறாரு. என்ன மச்சான் என்ன மச்சான் இங்கே இருக்க நீ, அதுவும் நைட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் கூட நீ தூங்காமல் இருந்தால் என்ன ஆகும் உடம்பு, போய் ஃபஸ்ட்டு தூங்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நான் போகிறேன், கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு நான் போகிறேன், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மச்சான் நான் சொல்கிற பேச்சை கொஞ்சம் கூட நீங்கள் கேட்கவே மாட்டீங்க, என்னை எப்படிலாம் பார்த்தீங்க தெரியுமா, என் மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் காட்டினீங்க தெரியுமா, இப்படி என்னை திட்டுறீங்களே, என்னால் தாங்கவே முடியல தெரியுமா, நீங்கள் அன்பை காட்டி மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், நீங்கள் திட்டிலாம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளிக்கு கடுப்பாகுது. சரி நீ போ நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ மச்சான் அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து தான் ஆகணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி கோவப்படுறாரு. அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. ஐயோ நீ அழாதம்மா, நீ கத்தாத, தயவு செய்து கத்தாத, வாயை மூடு வாயை மூடு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க மச்சான், நீங்கள் உள்ளே போனால் தான் நான் கம்முன்னு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருமா இரு நான் உள்ளே போயிடுறேன், நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போகும்போது அப்படியே தடுக்கி விடுற மாதிரி போகிறாரு. ஐயோ மச்சான் பார்த்து மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே முரளி உள்ளே போகிறாரு. ஐயோ கடவுளே இவன் என்ன இப்படி டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சுந்தரியும் போகிறாங்க. நான் கண்டிப்பாக உன் வாயிலேருந்து உண்மை வர வரைக்கும் உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்திரா அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ஹாலில் இருக்காங்க. அங்கே முரளி எல்லாருமே இருக்காங்க. முரளி எங்கே வெளியே போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க. வந்த உடனே மச்சான் மச்சான் இங்கே பாருங்க மச்சான், எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப உடம்பு முடியல, என்னை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. இங்கே பாரு எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஹாஸ்பிட்டலுக்குலாம் உன்னை என்னால் கூட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. பாட்டி, ஆகாஷோட அப்பா, ஆகாஷ், அபி, ராகவ் எல்லாருமே இருக்காங்க. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, என்னால் தாங்கவே முடியல தெரியுமா, எவ்வளோ அன்பு வச்சுருந்தீங்க, எவ்வளோ பாசம் வச்சுருந்தீங்க, எனக்கு உடம்பு சரியில்லைனா அப்படியே பதறுவீங்க, இப்போ என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே கத்துறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது. அப்படியே கையில் அந்த பேக்கை தூக்கி அப்படியே கீழே போட்டாரு. போட்டு அப்படியே கத்துறாரு. இங்கே பாரு எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி எல்லாருமே இல்லை இல்லை தெரியாமல் சொல்லிட்டேன், ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே அந்த பேச்சை அப்படியே மாற்றி பேசுகிறாரு. இங்கே பாரு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாரு. என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சந்திரா சொல்கிறாங்க. ஐயோ கடவுளே தெரியாமல் வேற வார்த்தையை விட்டுட்டுமே, இப்போ எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு முரளி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நினச்சிட்டு சரி வா உன்னை நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அப்போது ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, அம்மா எனக்கு ஏதோ ஒரு டவுட்டாக இருக்கா மாதிரி இருக்குது, இவர் அடிக்கடிக்க வெளியூர் வேலை வெளியூர் வேலைன்னு போனார், ஒரு வேளை இந்த பொண்ணோட அவர் பழகிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா கேட்குறாரு. அதை கேட்டோன்னே அபி, ராகவ், அனு, ஆகாஷ் எல்லாருமே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இப்போ தான் இவன் மேலே டவுட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவன் சீக்கிரமாகவே உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலப்பா, இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கும் எதுவுமே தெரியல, ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து போகிறாங்க.
அப்போ சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நம்ம வீட்டு மாப்பிள்ளைய நாமளே சந்தேகப்படலாமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதுக்காக சொல்லலை சுந்தரி, இவர் அடிக்கடிக்க வெளியூர் வேலைன்னு போனார்ல, அதான் ஒரு டவுட் வந்தது. அது மட்டும் இல்லை, அவர் பேசும்போது நீ கவனிச்சியா, எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொன்னார், அதனால தான் நான் அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் வேற அப்பப்போ என்ன என்ன பேசுகிறனே தெரியாமல் ஏதாவது உளறி வச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கடுப்பாகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொன்னோடனே அங்கேருந்து ஆகாஷோட அப்பா அப்படியே போகிறாரு. இவன் வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்கு, இவன் வாய் தான் இவனுக்கு யமனே. இப்போ பார் எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டான். ஐயோ எல்லாரும் ஒரு செகண்ட் எப்படி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி பயங்கரமாக டென்ஷனோட போகிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, என்ன இப்படி வார்த்தையை விட்டுட்டுமே, எல்லாருமே ஒரு செகண்ட் நம்மளை பார்த்தாங்களே, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டேனே, எல்லாத்துக்குமே காரணமே இதுதான், இந்த பொம்பளை தான் என்னை மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு என்னை இப்படி டென்ஷன் ஆக்கி என் வாயிலேருந்து வார்த்தையை வர வச்சிடுச்சு. ஆனால் எல்லாருமே பார்த்தாங்க, எதுவும் யோசிக்கலை, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே முரளி டென்ஷனாக போகிறாரு. அப்படி மச்சான் என்ன இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்க, அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ எங்கே சொன்னாலும் நான் கூட்டிகிட்டு போகிறேன், தயவு செய்து என்னை நீ டென்ஷன் மட்டும் பண்ணாத. என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க, என்னை டென்ஷன் பண்ணாதன்னு சொல்லிட்டு நான் உங்களை என்ன மச்சான் பண்ணுறேன், இந்த பற்றியா இந்த மச்சான் மச்சான்னு மட்டும் கூப்பிடாத, எனக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது, எனக்கு அது பிடிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. என்ன இப்படி பேசுகிறீங்க, என் கூட இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பாசமாக இருப்பீங்க தெரியுமா, என்கிட்ட மச்சான்னு கூப்பிடுன்னு சொன்னதே நீங்கள் தான், நீங்கள் சொல்லி கொடுத்ததை நீங்களே வந்து வேணான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. அதை கேட்டோன்னே அப்படியே முரளிக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ண ஆள் தானே நீ, அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சி என்கிட்ட நீ பேசிகிட்டு இருக்கியா, இரு கரெக்டாக ஒரு ஆதாரம் கிடைக்கட்டும், உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு, உன்னை ஒரு வழி பண்ணிட்டு தான் அனுப்புவேன், கண்டிப்பாக உன்னை விடவே மாட்டேன், என்னை எவ்வளோ டென்ஷன் பண்ண உனக்கு இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க பாட்டி, என்னதான் இங்கே நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே, என் மாப்பிள்ளையை வந்து நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கு, அந்த பொண்ணு வந்து கூட வாழ்ந்தேன்னது என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியலையே, இவர் நல்லவரா கெட்டவரா, அஞ்சலி வேற கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து ஆகாஷோட அப்பா வராரு. என்னம்மா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாப்பிள்ளை வந்துட்டு நல்லவரா கெட்டவரா எதுவுமே எனக்கு புரியல, அந்த பொண்ணு வேற மச்சான் மச்சான்னு கூப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குது, அவர் வந்துட்டு அடிக்கடிக்கு வெளியூர் போகிறேன் வெளியூர் போகிறேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், நல்லதே நினைப்போம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
முரளி பயங்கர கோவமாக இருக்கார். அப்படியே டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. எதுக்காக இவங்க என்ன வந்து மச்சான் மச்சான்னு கூப்பிடுறாங்க, ஒன்றுமே புரியலையே, என்னை போட்டு அப்படியே கடுப்பேத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. சரி, இதுக்கு யார் காரணமாக இருக்கும்? கண்டிப்பாக அந்த அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டு என்னை மாட்ட விடணும்னு சொல்லிட்டு தான் இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. சரி, இதுக்கும் மேலே நம்ம உண்மையை மறைக்க வேணாம், உண்மையை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. போயிட்டு அபியை கூப்பிடுறாரு. எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. பின்னாடியே ராகவும் வராரு. ரெண்டு பேருமே வரும்போது அனு ஆகாஷ் பார்க்குறாங்க, அவங்களும் வராங்க. எல்லாருமே சேர்ந்து முரளிக்கிட்ட வராங்க. வந்த உடனே வாங்க போகலாம், உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு கார்டனுக்கு கூப்பிட்டு போறாரு. கூட்டு போனோடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க, இவங்க என்ன சொல்ல போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். நீங்க தானே அந்த சந்திராவை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கீங்க, என்ன மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சிருக்கீங்க. என்ன என்ன தெரிஞ்சுக்கணும்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காகவா? இப்போ நானே உண்மையை சொல்றேன். ஆமா, எனக்கு ஞாபக மறதி இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோன்னே அபி ராகவ் எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. சொன்னேன்ல பாத்தீங்களா, இவன் நல்லவன் கிடையாதுன்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னு அபி சொல்றாங்க. ஏய் எதுக்குடா என்ன ஏமாத்தணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே திட்டுறாரு, எதுக்குடா எங்க அக்காவை ஏமாத்தணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே ஆகாஷம் அடிக்க போறாரு. அடிக்காதீங்க அப்படின்னு அனு அப்படியே தடுக்கிறாங்க. இங்க பாருங்க, உண்மையை சொல்லிட்டேன்ல, என் மேல யாரும் கை வைக்க கூடாது. என்ன இனிமே நேராவே களத்துல இறங்கலாம், சரியா? ஆமா, நான் கெட்டவன் தான், நான் பண்றது எல்லாமே தப்பு தான், உங்களால என்ன பண்ண முடியும், எனக்கு ஞாபக மறதிலாம் இல்லை, நான் பொய் தான் சொல்றேன். இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, என்னை பத்தின உண்மை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல்ல, இதுக்கும் மேல நேரா நம்ம களத்துல இறங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. என் மேல அடிக்கிறது, இந்த கோவப்படுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கு தானே நீங்க இவ்வளோ போராடினீங்க, அந்த சந்திராவை கூட்டிட்டு வந்து மச்சான் மச்சான்னு சொல்ல வச்சிங்க. இப்ப நான் தான் என் வாயால உண்மையை சொல்லிட்டேன்ல, இனிமே நம்ம பாத்துக்கலாம் எல்லாமே அப்படின்னு முரளி சொல்றாரு. டேய் நீலாம் நல்லாவே இருக்க மாட்டடா அப்படின்னு அபி சொல்றாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாம், உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க, என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. பாத்தீங்களா எவ்வளவு திமிரா அவன் பேசிட்டு போறான்னு, அதுவும் உண்மையை ஒத்துக்கிட்டு போறான், நம்ம கிட்டயே சொல்றான். ஆமா எனக்கு ஞாபகம் வருது இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் எப்படி ஏமாத்திருக்கான் பாருங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. இவனுக்கு இருக்கு, இவன் நேராவே களத்துல இறங்க சொல்லிட்டான்ல, இவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு ஆகாஷ். இங்க பாரு ஆகாஷ், கோவப்படாத, அவன் திமிரு அவன் காமிச்சிட்டான், நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், நாமளும் அவனை மாதிரி கோவப்படவே கூடாது, புரியுதா? ஏன்னா இது நம்ம அக்காவோட வாழ்க்கை, நம்ம அக்காவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க தாங்க மாட்டாங்க, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நாம கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னா அப்படியே ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது ஆகாஷுக்கு. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நம்மளை கூப்பிட்டு ஆமா எனக்கு ஞாபகம் வருது இல்லைன்னு நம்மகிட்டயே உண்மையை சொல்லுவான், அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அனு எல்லாருமே சொல்றாங்க, அவன் திமிர் பிடிச்சவன், அவன் இனிமே எல்லாத்தையும் நேரா பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கோவமா வருது அபிக்கு, கண்டிப்பா இவன் நல்லாவே இருக்க மாட்டான், அவன் நாசமா போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாரு அபி, கொஞ்சம் பொறுமையா இரு, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், ஆனா பாட்டிக்கு அஞ்சலி அக்காக்கு யாருக்குமே இந்த உண்மை தெரியக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ்
அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்குள்ளே போகிறாங்க. போன உடனே அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அபி அவனுக்கு எவ்வளோ திமிரு, எவ்வளோ திமிரு இருந்தால் நம்மக்கிட்ட சவால் விடுவான். அதுவும் உங்களால் முடிஞ்சால் உண்மையை என்னோடய வாயிலேருந்து வர வைங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். எவ்வளோ திமிரு இருக்கணும் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே டென்ஷனாக கத்துறாங்க. இங்கே பாரு அபி, இந்த நேரத்தில் டென்ஷன் ஆகவே கூடாது, எல்லாமே நம்ம பொறுமையாக தான் இருந்து சாதிக்கணும், புரியுதா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு.
என்னங்க என்ன பொறுமையாக இருந்து சாதிக்கணும்? இவ்வளோ நாள் அவனுக்கு சுயநினைவு இருக்கா இல்லையான்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவன் எனக்கு சுயநினைவுலாம் இருக்குது, எனக்கு எல்லாமே தெரியும், ஞாபகம் மறதிலாம் இல்லைன்னு நம்மக்கிட்டேயே அவன் சொல்கிறான். அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அவன் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறான். இப்போது நமக்கு அஞ்சலி அக்கா தான் முக்கியம். அஞ்சலி அக்காவை வச்சு தான் அவனும் இப்போ கேம் ப்ளே பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா இப்போ உண்மை தெரிஞ்சால் பிரச்சனை பெருசாயிடும். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவனை ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது, பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்னால் தாங்கவே முடியலங்க, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது. இனிமேல் இருக்கு அவனுக்கு, அவனுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி டென்ஷனாக பேசுகிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், அபி டென்ஷனானால் எந்த விஷயத்தையும் நம்ம வந்து நிரூபிக்க முடியாது. அவன் எல்லாமே இவ்வளோ தைரியமாக நம்மக்கிட்ட சொல்கிறான்னா அப்போ அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குதானே அர்த்தம். அவன் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணிகிட்டு இருக்கான், சரியா, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஐயோ முருகா, எதுக்காக முருகா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க? அவன் என்னை ஏமாத்தணும்னு நினச்சான், அதுவும் என்கிட்டயே வந்து அவன் சொல்கிறான் எனக்கு எல்லாமே சுயநினைவுலாம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறான். ஏன் முருகா, ஏன் முருகா எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே ரூமுக்கு போகிறாங்க. அங்கே அனுவும் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எல்லாமே நேரில் பார்க்கலாம், நம்ம களத்தில் இறங்கலாம், நேரடியாக இறங்கலாம் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதான் எனக்கு ஒன்றுமே புரியல, அவன் எதுக்காக வந்து நம்மக்கிட்ட உண்மையை ஒத்துக்கணும், எதுக்காக வந்து அவன் இந்த அளவுக்கு நேராக எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு சொல்கிறாங்க, அவன் வேணும்னு தாங்க பண்ணுறான், அவன் வேணும்னு தான் பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கான். இப்போ அஞ்சலி அக்காவை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு அனுவும் சொல்கிறாங்க. ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நாம் இப்போ எது சொன்னாலும் பாட்டிக்கும் அஞ்சலி அக்காவுக்கும் நம்ம பதில் சொல்லவே முடியாது, பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும். எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, என்னால் தாங்கவே முடியல. ஆனால் இனிமே நடக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு பேச்சும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. அவன் எல்லாமே என் வாயிலிருந்து உண்மையும் வர வைக்க உங்களால் முடியாதுன்னு சொல்கிறான். ஆனால் அப்படி விடவே கூடாது, அவன் வாயாலேயே அவன் உண்மையை சொல்லணும், சொல்ல வைக்கணும் அப்படின்னு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே வராரு, பயங்கர சந்தோஷமாக வராரு. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து மச்சான் மச்சான்னு என்னைய வெறுப்பேத்துறீங்க. இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சா? ஏன் வாயாலியா உண்மையை வர வைக்கணும்னு நினச்சிங்க? எப்படி எப்படி வரும்னு பாருங்க. இனிமேல் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் 4 பேர் தானே, இனிமேல் டைரெக்டாக களம் இறங்கியாச்சு. நான் தான் எல்லாமேன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் எப்படி நிரூபிக்கிறீங்கன்னு மட்டும் நான் பார்க்குறேன். உங்களால் என்ன என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்படியே சுந்தரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன நீ ரொம்ப சந்தோஷமாக வர அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ என்ன தெரியுமா நடந்தது? அந்த அபி, ராகவ், அனு, ஆகாஷ் 4 பேரையுமே கூப்பிட்டு நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சுந்தரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எனக்கு ஞாபகம் மறதிலாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அப்படி அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஐயோ, அவங்கக்கிட்ட போய் எதுக்காக நேராக உண்மையை சொன்னேன், உன்னை அடிச்சிருப்பாங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
அடிக்க வந்தாங்க. அவங்க என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும் தானே நினச்சாங்க. உங்களால் முடிஞ்சால் பார்த்துக்கங்க, எதுவாக இருந்தாலும் நேராக நம்ம களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னு சொல்கிறாரு. ஐயோ முரளி, என்ன இது இப்படி துணிஞ்சு இப்படி பண்ணிட்ட, எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டியே, இது வரைக்கும் நம்ம மறைச்சி வச்சிருந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்லிட்டேன்ல, அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டோம், என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ என்ன இது, எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி நீ இப்படி வந்து நேராக அவங்கக்கிட்ட போய் பேசின அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பேசுகிறாங்க. இனிமே அப்படிதான் அத்தை, எல்லாமே தெரிஞ்சே நடக்கட்டும். எதுக்காக ஒளிவு மறைவு, அப்புறம் எதுக்காக என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து என்னை போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கணும். என்னால் எல்லாமே பண்ண முடியும், என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், என் வாயிலேருந்து உண்மையை வாங்கணுமா வாங்கட்டும், எப்படி வாங்குறாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே டென்ஷனாக பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஐயோ இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், நான் தான் காரணம்னு எல்லா உண்மையும் சொல்லி வச்சிருக்கானே, ஐயோ இனிமே வீட்டில் ஒரு ஒரு வார்த்தையும் வேற வேற மாதிரி இல்லை பேசுவாங்க, இப்போ வேற நேராக தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு மாதிரி டென்ஷனாக யோசிக்கிறாங்க. ஆனால் முரளி மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. நீங்கள் என்ன நினச்சாலும் என் வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட உங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக யோசிச்சுட்டு அங்கே வந்து போகிறாங்க. ஆனால் சுந்தரி மட்டும் அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. ஐயோ எல்லாத்தையும் சொல்லிட்டானே, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே.